ஹாய் மச்சான், இன்னைக்கு நம்ம நமிதாவுக்கு நியூ பிரான்ச் ஸ்டார்ட் பண்ண போறோம்.
ஹாய் உறவுகளே, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா Sentosa beach வந்திருக்கோம். வாங்க நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு பாட்டு விளையாண்டு இருந்தாலுமே நான் அப்படியே செல்ஃபி வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேங்க.
உங்க பேர் என்ன?
என் பேரு காட்டுமுத்து கம்ப்யூட்டர் கோர்ஸ்.
நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பீச்சை சுற்றி பார்த்துட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அழகான குட்டி தேவதை மணலில் விளாண்டுட்டு இருந்தாங்க. நான் கிட்ட போயிட்டு ஹாய் சொன்னேன். அவங்களும் அழகாக க்யூட்டாக சிரிச்சுக்கிட்டே ஹாய் சொன்னாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருந்தாங்க.
மேகம் ஒரு மஞ்சள் மேகம் சிறு பெண்ணாகி.
அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், போய் கடலில் போய் கால் நனைச்சிட்டு அப்படியே நாங்களும் சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டோங்க. அப்படியே நேரம் ஆக ஆக இருட்டாகும்போது இந்த பிளேஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க.